ஹலோ வியூவர்ஸ், மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்கு சனி பத்து அண்டு பதினொன்னாவது ஸ்தான அதிபதியா வருவாரு. இப்போ கோச்சாரத்துல சனி மீனத்துல சஞ்சாரம் ஆயிருக்காரு. அதாவது மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் ஆயிருக்காரு. அதனால மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில விரய சனி ஆரம்பமாயிருக்கு. இந்த விரயஸ்தானத்துல உள்ள சனி தன்னோட பார்வையால ரெண்டாவது ஸ்தானம், ஆறாவது ஸ்தானம், ஒன்பதாவது ஸ்தானத்தையும் பார்ப்பாரு. ரெண்டாவது ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இந்த விரய சனி காலத்துல செலவு அதிகமா இருக்கும். வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா பேசணும். குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை வரலாம். செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு சிக்கனமா இருங்க முடிஞ்ச வரைக்கும். குடும்பத்துல வீண் விவாதத்தை அவாய்ட் பண்ணுங்க. இந்த விரயசனி காலத்துல லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வேலை விஷயமாவோ அல்லது டூர் விஷயமாவோ வெளியூர், அதர் ஸ்டேட் இல்ல ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்கும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்கும். விரயசனி ஆறாவது ஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்குன்னு சிலர் இருப்பாங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால வேலை பார்க்குற இடத்துல கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு இருந்துக்கோங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஹெல்த் இஷ்யூஸால அடிக்கடி தொந்தரவு இருக்கும். குறிப்பாக காலில் காயமோ அல்லது சுளுக்கோ ஏற்படலாம். அதனால விளையாடும் போதோ வாகனம் ஓட்டும் போதோ அல்லது ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும் போதோ கொஞ்சம் கவனமா இருங்க. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தொழிலில் ஒரு சவாலான காலகட்டம் இது. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையா இருங்க. யார்கிட்டையாவது பெரிய அமௌண்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க பெரிய அமௌண்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரிய அளவு கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஸ் யாரையும் இந்த காலகட்டத்துல நம்ப வேண்டாம். இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஜனனகால ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பு படியும் நடப்பு தசா புத்தி படியும் பலன் மாறுபடும். அடுத்த வீடியோல ரிஷப ராசிக்கு கோச்சார சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.